இந்த சீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, முயல் வளர்ப்பு, காளான் பண்ணை, காடை வளர்ப்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பேனல் சீட்டு இப்போ வந்து யூஸ் பண்ணுறேன். சார் வணக்கம் சார், நான் எஸ்எம்டி பேனல் ஷீட்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து மேச்சேரி டு பெண்ணாகரம் மெயின் ரோட்டில் ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்குங்க சார். எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம பேனல் ஷீட்டு. நீங்கள் வந்து இப்போ தடுப்பு வேலி அமைச்சிருப்பீங்க, அதில் பாம்புகள் பூச்சிகள் நிறையா போகணும். ஒரு டோர் வைக்கணும்னா கூட இதில் ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கலாம். ஒரு செட்டு போடணும்னா வந்து நீங்கள் மூணு லட்ச ரூபாய் ஹாஸ்பிட்டல் ஷீட் போடுறதுக்கு எடுத்துக்கிறீங்கன்னா இது வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலே இது வந்து உங்களுக்கு இரண்டு லட்ச ரூபாய் மீதி ஆகிற மாதிரி ஆயிருது. பேனல் ஷீட்டினுடைய பயன்பாடு, முக்கியமான பயன்பாடு என்னன்னா இது வந்து வெயில் காலத்துக்கும் ஏற்றது, குளிர்காலத்துக்கும் ஏற்றது. நாங்கள் இப்போ தமிழ்நாடு பூரா இது வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க. நிறைய வாடிக்கையாளர்கள் எங்களை நோக்கி வராங்க. மேலே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணிங்களா மேட்ரு எம்எஸ்எஸ் கொரியர் மூலியமாக நாங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஃபீஸ்க்கு வர முடியலன்னா சரி, எங்களை இப்போ ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி நாங்கள் கொரியர் மூலியமாக உங்களுக்கு ஷீட் அனுப்ப நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு கிலோ வேணாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.